Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ப்ரான் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பெரிய குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு இது மூணு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் வேக விட்டுக்கலாம். வேக விட்டதுக்கப்புறமா ஒரு தக்காளி போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரானுக்கு நம்ம அதிகமாக தக்காளி போட்டோம்னா ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வந்துடும். ஸோ ஒரு தக்காளி மட்டும் போதும். அதை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ப்ரானை வந்து ஃபஸ்ட்டே அந்த ப்ரானுக்கு உள்ள ஒரு பிளாக் கலரில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்து விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ப்ரானை வேக வச்சதுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனது இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள் தேவையான அளவு, சீரகத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இதை எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தக்கன போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த கிரேவியோட அந்த டேஸ்ட் வந்து ப்ரானில் வந்து இறங்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வ வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்குனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து பெப்பர் தூள், அதுவும் கொஞ்சோண்டு போட்டால் போதும். ஸோ நம்ம ஆல்ரெடி நிறையா மசாலாஸ் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் பெப்பர் போட்டு நம்ம ஆல்ரெடி நான் வேக வச்சேன்னு சொன்னேன்ல, அந்த வேக வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிட்டு இப்போ ஒரு மூணு விசில், ஆல்ரெடி ரெண்டு விசில், இப்போ ஒரு மூணு விசில், டோட்டலாக அஞ்சு விசில் வச்சு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட்டான ப்ரான் கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசைக்கு வச்சுக்கலாம், ரைஸுக்கு வச்சுக்கலாம், ஈவன் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு புதுமையான வீடியோவில் சந்திக்கலாம். Till then take care, bye bye.